நிழலாய் வந்தாய் அப்படிங்கிற டைட்டிலில் தான் நம்ம ஒரு லவ் ஸ்டோரி கேட்டுட்ருக்கோம். நேற்று வரைக்கும் என்ன நடந்துச்சு அப்படின்னா, அவங்களுக்கு அடிபட்டிருக்கும், ஆக்சிடெண்ட் ஆகிருக்கும். ஸோ அந்த ஆக்சிடெண்ட்டில் அவங்களுக்குள்ள கொஞ்சம் கொஞ்சம் சின்ன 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 ரொமான்ஸ் போயிட்டுருக்கும் இல்லையா? இது வரைக்கும் பிஃபோராக பார்த்தது. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஸோ அனுவுக்கு இப்படி ஆயிருக்கு அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அவங்க அம்மாவால் அங்கே இருக்க முடியுமா? ஸோ முடியவே முடியாது. அதுவும் அம்மா பொண்ணு, பொண்ணு அம்மா. ஸோ அவங்களுக்குள்ள அந்த அம்மா பொண்ணு அப்படிங்கிற உறவுக்குள்ள ஒரு அழகான அருமையான சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு அன்பு இருக்குது, லவ் இருக்குது இல்லையா? ஸோ அவங்க அம்மாவுக்கு இவங்களுக்கு இப்படி ஆனதும் தெரிஞ்ச உடனே பதறி அடித்து வந்துடுவாங்க ஹைதராபாத்துக்கு. ஹைதராபாத்துக்கு வந்ததும் அவங்க அம்மா இருந்துட்டு கால் பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஒரு இடத்துல வந்து ஐ மீன் அங்கே இருக்கிற ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்திருக்கேன், இங்கேருந்து எப்படி வருது சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணுவாங்க. அம்மா நீ எதுக்கும்மா கிளம்பி வந்த, யார் கேட்டுமா கிளம்பி வந்த, ஒரு வார்த்தை வரத்துக்கு முன்னாடி என்கிட்ட கேட்க மாட்டியாம்மா அப்படின்னு கத்துவாங்க. ஏய் உன்கிட்ட கேட்டால் நீ வர வேணாம் தாட்டி சொல்லுவ, எனக்கு தெரியும் உன்னால் முடியலங்கிற, நீ எப்படி இருப்ப, இல்லை இல்லை எனக்கு உன்னை பார்த்தே ஆகணும், நான் கிளம்பிட்டேன் வந்துட்டேன், இப்போ இந்த இடத்துல நிற்கிறேன், இங்கேருந்து எப்படி வரணும் அப்படின்னு கேட்பாங்க. அம்மா ஏம்மா இப்படி படுத்துற என்னைய அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. இப்படி சண்டை போட்டுட்டு இருக்கும்போது உடனே வேதா இருந்துக்கிட்டு வ உள்ளே வருவாங்க. வந்து என்னாச்சு அனு அப்படின்னு கேட்பாங்க. அம்மா வந்திருக்காங்களா அப்படிம்பாங்க. ஓ அப்படியா, எங்கே இருக்காங்கன்னு கேளு அப்படிம்பாங்க. ரயில்வே ஸ்டேஷனுங்கிறாங்க. கேபு போடு அப்படிம்பாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு, சரி அம்மா நீ இப்போ எங்கே இருக்க, கரெக்டாக இடத்த சொல்லு, லொக்கேஷன் சொல்லு, உன்னோட லொக்கேஷன் எனக்கு ஷேர் பண்ணுமா அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களும் லொக்கேஷன் ஷேர் பண்ணுவாங்க. ஷேர் பண்ணதும் கேப் இங்கேருந்து புக் பண்ணுவாங்க. பிக்கப்பு இங்கே ட்ராப்பு அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து கேப் புக் பண்ணுவாங்க. அவங்க அம்மாகிட்ட சொல்லுவாங்க, அம்மா இந்த மாதிரி ஒரு கார் வரும், அந்த காருக்குள்ளே ஏறுங்க, அவங்க இங்கே வந்து இறக்கி விட்ருவாங்க, நீங்கள் எதுவும் பேச வேணாம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்துடுவாங்க. வீட்டுக்கு வந்ததும் இவ இவங்க இருப்பாங்க இல்லையா, நம்மளோட வேதா, அவங்க தான் போய் கூட்டிகிட்டு வருவாங்க. இவங்க வந்து சொல்லுவாங்க, வேதா அம்மாவுக்கு வீடு தெரியாது, ஸோ கீழேயே ட்ராப் பண்ணிடுவாங்க, கொஞ்சம் கூட்டிகிட்டு வந்துடுறியா அப்படிம்பாங்க. அனு அப்படிம்பாங்க. என்னாச்சு வேதா அப்படிம்பாங்க. இல்லை நான் அம்மாவை பார்த்தது இல்லைல்ல அப்படிம்பாங்க. ஸோ சாரி வேதா அப்படின்னு சொல்லிட்டு உடனே அவங்க ஃபோன் பின் நம்பரை சொல்லி, இதுதான் அம்மா நம்பர், இதுதான் அம்மா அப்படின்னு சொல்லிட்டு, இந்த நீ அங்கே போய் நின்றுட்டு கால் பண்ணு, இல்லைன்னா அவங்களே காரை விட்டு இறங்குனதும் கால் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க இருந்துட்டு, சரி நான் இப்போ கிளம்பட்டுமா, இல்லை இல்லை இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகும், ட்ராக் பார்த்துட்டே இருப்பாங்க. இல்லை இன்னும் இன்னும் ரீச் ஆகலை, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இந்த கேப்பில் நம்மளுடைய குட்டி பையன் வந்துடுவாங்க. அவங்க வந்துட்டு, ஹே டியூட் என்ன இன்னும் ஜாலியாக படுத்துட்டு இருக்க டியூட், வாங்க விளையாடலாம் அப்படிம்பாங்க. உடனே வந்துட்டு, ஏண்டா என் நிலமைய பார்த்ததுக்கப்புறம் கூட உனக்கு என் கூட விளையாடணும்னு தோணுதாடா அப்படின்னு கேட்பாங்க. டியூட் நீங்கள் இல்லாமல் போர் அடிக்குது டியூட், இப்படி படுத்துட்டு இருந்தால் எப்படி டியூட், கொஞ்சம் கூட உங்களுக்கு பொறுப்பே இல்லை டியூட், சின்ன குழந்தை நானே இவ்வளோ பிரிஸ்காக இருக்கேன், நீங்கள் என்னடான்னா சொங்கி மாதிரி படுத்துக்கிட்டே இருக்கீங்களே டியூட் அப்படிம்பாங்க. டேய் நீ வாய் ரொம்ப பேசுகிறடா அப்படிம்பாங்க. ஆ என்ன கோவம் வருதா கோவம் வருதா டியூட், நான் அடித்தேன்னா நீங்கள் தாங்க மாட்டீங்க டியூட் அப்படிம்பா. டேய் உன்னோட நான் பெரிய பொண்ணுடா அப்படிம்பாங்க. டியூட் நீங்கள் இப்போ ரொம்ப வீக்காக இருக்கீங்க டியூட், அது உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது, நான் அடித்தேன்னா நீங்கள் தான் இப்போ தாங்க மாட்டீங்க, நேரம்டா எல்லாம் அப்படிம்பாங்க. அதுக்கப்புறம் அந்த ட்ராக் பார்ப்பாங்க, பக்கத்தில் வந்துடும். நீ போய் அம்மா கூட்டிகிட்டு வந்துடுறியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட அவங்களுடைய ஃபோனை கொடுத்து விடுவாங்க. இவங்களும் போயிடுவாங்க. ஸ்ரீ இருந்துட்டு அம்மா நானும் வரேன் அப்படிம்பாங்க. உடனே இவங்க இருந்துட்டு டேய் நீ போயிட்டு எனக்கு போர் அடிக்கும், நீ என் கூட இருடா அப்படிம்பாங்க. டியூட் நீங்கள் சோம்பேறியாக படுத்துட்டு இருக்கீங்க போங்க டியூட் அப்படிம்பா. டேய் அப்படிம்பாங்க. ஓகே ஓகே வரேன் டியூட், ஏன்னா எனக்கு வேறு ஆப்ஷன் இல்லை, இன்றைக்கி நான் உங்களை பழி வாங்கினா நாளைக்கு என் கூட நீங்கள் விளையாட வர மாட்டீங்க, நானே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் வந்து அவனோட அனு கூட இருந்துட்டு டியூட் இங்கே வலிக்குதா டியூட், இங்கே வலிக்குதா டியூட், இங்கே வலிக்குதான்னா அந்த கட்டு கட்டி இருப்பாங்க இல்லையா, அந்த இடத்தெல்லாம் தொட்டு தொட்டு பார்த்துட்டு இருப்பாங்க. டேய் ஏன்டா இப்படி என்னோட பெயினோட நீ விளையாடுற டியூட், உங்களுக்கு தெரியுமா நான் இதை கிளிக் பண்ணும்போதெல்லாம் நீங்கள் கத்துறீங்க, நல்லா இருக்கு டியூட், எனக்கு ஒரு கேம் கிடச்சிருச்சு, என்னுடைய ரிமோட் காரில் ஒரு பட்டன் அழுத்தினா சவுண்டு வரும், அந்த மாதிரி நீ நான் இங்கே அழுத்தும் போது நீங்கள் சவுண்டு விடுறீங்க, நல்லா இருக்கு டியூட், நீங்கள் கம்முன்னு அந்த கார் வாங்கி கொடுக்கறதுக்கு பதிலாக நீங்கள் டெய்லியும் இந்த மாதிரி இருந்தீங்கன்னா நான் உங்களை இந்த இடத்துல இந்த இடத்துல இந்த இடத்துலலாம் நான் அழுத்தி அழுத்தி விளையாடுவேன், டேய் வலிக்குதுடா வலிக்குதுடா அப்படின்னு சொல்லுவாங்க. டியூட் பார்த்தீங்களா நான் சொன்னேன்ல உங்களை அங்கங்கே கிளிக் பண்ணும்போதெல்லாம் நீங்கள் சவுண்டு விடுறீங்க, என்னோட ரிமோட் கார் இங்கே பாருங்கள் இந்த பட்டன் அழுத்தினா சவுண்டு வருது, ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்கீங்க டியூட் அப்படிம்பாங்க. டேய் சோதிக்கிறடா நீ என்னைய அப்படிம்பாங்க அனு. அவங்க இருந்துட்டு டியூட் உண்மை சொன்னேன் டியூட் போங்க dude, but dude I really miss you dude அப்படிம்பாங்க. நிஜமாவாடா? ஆமாம் டியூட், நீங்கள் இல்லாமல் என் கூட விளையாடுறதுக்கு யாரும் இல்லை, அண்டு நான் சாப்பிட்ற ஸ்நாக்ஸ் பிடுங்கி சாப்பிட்றதுக்கு கூட யாரும் இல்லை டியூட் அப்படிம்பாங்க. ஏன்டா அவ்வளோவாடா உன் ஸ்நாக்ஸை பிடுங்கி சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. இல்லை லைட்டாக கூட என் கூட பிடுங்கி சாப்பிட்றதுக்கு யாரும் இல்லை டியூட், இத்தனை நாளாக என் கூட பெருசாக சண்டை போட யாரும் இல்லை, என் கூட விளையாட யாரும் இல்லை, என்னோடய ஸ்நாக்ஸ் எல்லாம் பிடுங்கி சாப்பிட யாரும் இல்லை, இந்த மாதிரியெல்லாம் இருந்தேன் டியூட். இப்போது நீங்கள் வந்ததுக்கப்புறம் I am very ஹாப்பியாக இருக்கேன் டியூட், தெரியுமா உங்களுக்கு, நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். நீங்கள் என் கூட நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுறீங்க, என் கூட விளையாடுறீங்க, என் கூட சண்டை போடுறீங்க, ஃபைட் பண்ணுறீங்க, என் ஸ்நாக்ஸ் எல்லாம் பிடுங்கி சாப்பிட்றீங்க, எனக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கி தர்றீங்க, thank you dude அப்படிம்பாங்க. எமோஷனலாக விளையாட்டாக பேசுகிறதும் குழந்தைங்க பேசும்போது நமக்கு எப்படி இருக்குன்னா எமோஷனலாக இருக்கும். அப்போது இவங்க கொஞ்சம் எமோஷனலாகி அவங்கள கொஞ்சம் ஹக் பண்ணி, டேய் கண்ணா நான் உனக்கு எப்பவும் கூட இருப்பேன்டா, எந்த சுச்சுவேஷன்லையும் நாம் ரெண்டு பேரும் இப்படி தான் இருக்கணும், புரியுதா, சரியா, நான் உன்னோட டியூட் தான், நீ என்னோட டியூட் தான், நம்ம ரெண்டு பேருக்குள்ளும் இந்த பவுண்டிங் எப்போ இருந்துகிட்ருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட வயிற்றுல கையை வச்சு விளையாண்டுட்டு இருப்பாங்க. ஐயோ டியூட் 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 வேணாம் டியூட் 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 வேணாம் டியூட் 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 வேணாம் வேணாம், ஐயோ என்னால் சிரிக்க முடியல, ப்ளீஸ் டியூட் டியூட்.
அவன் அந்த வயி வயிற்றுக்குள்ளே கையை வச்சு அவங்க அந்த மாதிரி பண்ணும்போது அவன் வந்து அந்த மாதிரி ரியாக்ட் கொடுப்பான். என்னோடய ரியாக்ட் மேபி கொஞ்சம் அப்படி ரொம்ப மோசமாகவே இருக்குன்னு வச்சுக்கோங்க. பட் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. எனக்கு இதை விட குழந்தைத்தனமாக எனக்கு ரியாக்ஷன் கொடுக்க தெரியல, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க ப்ளீஸ். சரின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு ஜாலியாக விளையாண்டுட்டு இருப்பாங்க. இவங்களும் பார்த்தீங்கன்னா காரு கிட் காரு வந்ததும் அவங்க அம்மா இறங்கிடுவாங்க. அவங்க அம்மா வந்ததும் கூட்டிகிட்டு வருவாங்க. கூட்டிகிட்டு வந்ததும் டோர் ஓப்பன் பண்ணி அனு வந்து படுத்துக்கிட்டு அந்த பையன் கூட விளையாண்டுட்டு இருக்கிறத அவங்க அம்மா பார்த்துட்டு அப்படியே ஸ்டாச்சு மாதிரி நின்றுடுவாங்க. அங்கே படுத்திருக்காங்க, ஆனால் அந்த குழந்தை கூட அவ்வளோ அழகாக சந்தோஷமாக அவங்க ஃபேஸில் அடிபட்டிருக்க அந்த கொஞ்சம் கூட அந்த வலியே இல்லாமல் அவ்வளோ அழகாக அந்த குழந்தையோட பேசி சிரிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அது பார்க்கும்போது உங்களுக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். அட் the same time அவங்க கையில் காலில் கட்டு பார்த்ததும் ஐயோ அனு அப்படிம்பாங்க, அம்மா அப்படிம்பாங்க. ஏன்டி இன்னுமாடி நீ உயிரோட இருக்கேன்னு கேட்பாங்க. அதாம்மா அந்த டிரைவருக்கு தான் ஆபத்துமா, எனக்கு ஆபத்து இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு தெரியும்டி, நான் இதுதான் கேட்கலான்னு நினச்சேன், நீயே சொல்லிட்டேன். எனக்கு தெரியுமா நீ இதுதான் கேட்பேன்னு அதான் நான் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த டிரைவர் இப்போ எப்படி இருக்கான் தெரியலம்மா, கான்டாக்ட் நம்பர் வாங்காமல் வந்துட்டேன். வாங்கியிருக்கணும்ல அப்படிம்பாங்க. கரெக்டு தான்மா, நான் தான் வாங்காமல் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ம் இனிமேலாவது வாங்குடி, பாவம் உன்னை கூட்டிகிட்டு வந்ததுனால அந்த பையன் இந்த அனுபவிச்சுட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லுவாங்க. மா ப்ளீஸ் போதும் அப்படிம்பாங்க. சரி சரி ஓகே ஓகே, என்னடி எப்படி இருக்கு உடம்பு, ஹாஸ்பிட்டல் போனியா, இன்ஜெக்ஷன் போட்டியா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க அவங்க அம்மா காஞ்சனா. எல்லாம் ஓகே தாம்மா, எல்லாம் நோ ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ உடனே அந்த பையன் இருந்துட்டு இவங்க அம்மா வந்ததும் அவங்க அம்மா கிட்ட போயிடுவான், அதாவது வேதா கிட்ட போயிடுவான். இவங்க ரெண்டு பேரும் க்ளோஸாக பேசிகிட்டு இருக்கிறது பார்த்ததும் அவனுக்கு ஏதோ சம்திங் அவனுக்குள்ளே என்ன ஃபீல் ஆகுன்னு தெரியல, சைலண்ட் ஆகிடுவான். வேதாவும் இவங்க ரெண்டு பேரோட பாசத்தை பார்த்துட்டு இருப்பாங்க. அப்புறம் இவங்க அம்மா அவங்க அம்மா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வே அணுவோட பக்கத்தில் போய் உட்காந்துட்டு, ஏண்டி இவ்வளோ பெரிய காயமாக பட்டுருச்சு, கையில் இவ்வளோ பெரிய கட்டு போட்டிருக்கேன்னு கையை தூக்கிடுவாங்க. அவங்களுக்கு கொலை எடுத்துட்டு ஆ அம்மா அப்படின்னு சொல்லிடுவாங்க அவங்க. உடனே இவங்க வலிக்கிறத பார்த்துட்டு நம்மளுடைய வேதா வந்துட்டு ஐயோ அம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இருந்துட்டு அவங்க அம்மா உடனே ஷாக்காகி திரும்பி பார்த்துட்டு இவங்களையும் பார்த்துட்டு ஓகே சரி சரி சாரிடி, நான் சும்மா பெரிய கட்டு தான் இருக்கும், புண்ணும் பெருசாக இருக்காதுன்னு நினச்சேன்டி, நான் ரொம்ப தான் வலிக்குது, பரவாயில்ல நிறைய தான் நல்லா தான் அடிபட்டிருக்கு அம்மா, சரி சரி ஓகே ஏதாவது சாப்பிட்டியா இல்லையா அப்படின்னு கேட்பாங்க. வீடு என்னடி இப்படி வச்சிருக்கே அப்படின்னு சொல்லுவாங்க. அம்மா அவ்வளோ மோசமாவா வச்சிருக்கேன் வீடெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. இல்லை இல்லை பரவாயில்ல, வீடு ஓரளவுக்கு நல்லாவே வச்சிருக்கடி, வெரி குட் அப்படிம்பாங்க. தேங்க்ஸ்மா அப்படிம்பாங்க. எனக்கு தெரியும்டி, என் பொண்ணாச்சே நீ, ஓரளவுக்கு வீடு சுத்தமாக தான் வச்சிருப்பேன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. ம் சரி கிச்சன் ரூம் எங்கே அப்படின்னு கேட்பாங்க. வந்ததும் நீ ஆரம்பிச்சிட்டியா, அதோ அங்கே இருக்கு பாரு உன்னோட உலகம் போ அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்துட்டு வந்துட்டு வீடெல்லாம் அப்படி சுற்றி பார்த்துட்டு வந்துட்டு ம் பரவாயில்லையே வீடெல்லாம் ஓரளவுக்கு நல்லா தான் வச்சுருக்க, உனக்கு இவ்வளோ பெரிய வீடெல்லாம் கொடுத்துருக்காங்களாடி அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதாம்மா என் உருவத்துக்கு இவ்வளோ பெரிய வீடு தேவையா அப்படின்னு நினச்சி சொல்லுவாங்க இவங்க. ம் மேபி ஃப்யூச்சரில் உருவம் பெருசாகும் நினச்சிருப்பாங்கடி, அதனால தான் இப்போவே கொடுத்துருக்காங்க அம்மா அப்படிம்பாங்க. இவங்க ரெண்டு பேரும் இப்படி பேசிகிட்டு இருக்கிறத பார்த்துட்டு வேதாவுக்கும் ஸ்மைல், நல்ல ஸ்மைல் வந்துடும். அண்டு சம்திங் அவங்க கொஞ்சம் அப்செட் ஆகிடுவாங்க. அப்செட் ஆனதுக்கப்புறம் அனு நீங்கள் உட்காந்துட்ருங்க, நான் போய் காஃபி போட்டு கொண்டு வரேன் ஆண்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ உடனே அவங்க அம்மா இருந்துட்டு, என்னம்மா ஆண்டி நல்லா கூப்பிட்ற, அம்மானே கூப்பிடு, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. நீயும் என் பொண்ணு மாதிரி தாம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. Thank you அம்மா அப்படிம்பாங்க. ஓகே, இல்லைம்மா நீ உக்காரு, நான் உனக்கு காஃபி போட்டு தரேன் அப்படின்னு சொல்லி அப்புறம் போயிட்டு உள்ளே என்ன நல்லா இருக்குன்னு பார்ப்பாங்க. ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஓரளவுக்கு பால் இதெல்லாம் இருக்கும். அவங்க போய் டீ காஃபி டீ போட்டு கொண்டு வருவாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் அவங்க அம்மா போடுற டீ, வேறு லெவலில் இருக்குது. சீரியஸாக எங்கள் அம்மா டீ போடுற கேட்கும் எப்படி இருக்குன்னு கேட்டுறாதீங்க. ஏன்னா எனக்கும் டீ குடிக்கிற ஹேபிட் இல்லை, எங்கள் அம்மாவுக்கும் டீ குடிக்கிற ஹேபிட் இல்லை. ஸோ நாங்கள் வீட்டில் டீ ரொம்ப மோஸ்ட்லி ஸ்டாப் பண்ணிவிடுவோம். அதனால் நான் எங்களுக்கு தோணுச்சுன்னா நாங்கள் பால் தான் குடிப்போம். ஸோ எங்கள் அம்மா பால் சூப்பராக காய வச்சு தருவாங்க. ஸோ அனுவோட அம்மா வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப நல்லா டீ போட்டு மூணு பேருக்கும் கொண்டு வந்து தருவாங்க. அவனுக்கு மட்டும் பால் கொண்டு வந்து கொடுப்பாங்க. அப்போ உடனே கேட்பாங்க, பாட்டி எனக்கு மட்டும் எதுக்கு பால் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஏன்னா நீ வளர வேண்டிய பையன்ல, நீ பால் தான் குடிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க அவன் பாட்டின்னு கூப்பிட்டதும் இவங்களுக்குமே பார்த்தீங்க அப்படின்னா உள்ளுக்குள்ளே ஏதோ ஒரு ஒரு இனம் புரியா சந்தோஷம் அவங்களுக்கு, ரொம்ப ஹாப்பியாக அவங்களும் ஃபீல் பண்ணுவாங்க. அதனால் உடனே வந்துட்டு ம் இங்கே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டி கூப்பிட்டு மடியில் உட்கார வச்சு அவனுக்கு அந்த பால் கொடுப்பாங்க. சூடே இல்லாமல் ஆற்றி ஆற்றி கொடுப்பாங்க. அவங்க வேதா வந்துட்டு அதை அவங்க ரெண்டு பேர் மூமெண்ட்டையும் பார்த்துட்டு இருப்பாங்க, பார்த்து ரசிச்சிட்டு இருப்பாங்க. பார்த்து ரசிச்சிட்டு இருக்கும்போது ஜஸ்ட் லைட்டாக டல் ஆகும். அதை அனு நோட் பண்ணிவிட்டு, வேதா இன்னைக்கு இங்கேயே நம்ம எல்லோரும் சாப்பிட்டுக்கலாம், அம்மா சூப்பராக சமைப்பாங்க, வத்த குழம்பு சான்ஸே இல்லை, இன்னும் வேறு லெவலில் வைப்பாங்க, அம்மா ப்ளீஸ் வத்த குழம்பு வைம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. ம் அங்கேருந்து உனக்கு சமைச்சு போட தானே வந்திருக்கேன்னு, ஒழுங்கு மரியாதை எந்திரிச்சு சமை, நான் ரெஸ்ட் எடுக்கிறேன் அப்படிம்பாங்க. அம்மா அப்படிம்பாங்க. சும்மா சொன்னேன்டி, நானே சமைச்சு தரேன், வத்த குழம்பு தானே வேணும், ம் செஞ்சு தரேன். ஆனால் இப்போது உனக்கு வத்த குழம்பெல்லாம் கிடையாது, ஆட்டுக்காலை வாங்கிட்டு வந்து சூப்பு வச்சு தரேன், அதை குடி, அப்போ தான் இந்த கை கால் கையில் கால் எலும்பில் எங்கேயாச்சும் அடிபட்டிருந்தா எலும்புக்கு ரொம்ப நல்லது, ரொம்ப ஸ்ட்ராங்கு, ஸோ நீ அதை தான் குடிக்கணும், உனக்கு வத்த குழம்பு தானே நான் கண்டிப்பாக செஞ்சு தரேன்டி அப்படின்னு சொல்லுவாங்க. சரிம்மா ஓகே அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இவங்க இவங்கெல்லாம் பேசிகிட்டு இருப்பாங்க. அப்போது வந்துட்டு வேதா இருந்துட்டு சொல்லுவாங்க, சரி அனு நான் கிளம்புற வீட்டுக்கு நீங்கள் பேசிகிட்டு இருங்க, நான் நைட்டு வரேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏம்மா இப்பயே போகிற, கொஞ்ச நேரம் இருக்கலாமே. இல்லைம்மா இவனுக்கு கொஞ்சம் ஹோம்ஒர்க் எல்லாம் பண்ண வேண்டியது இருக்குது, அந்த கொஞ்சம் ட்ரெஸ் வாஷ் பண்ண வேலை வேறு கொஞ்சம் இருக்குது, நான் கிளம்பணுமா அப்படிம்பாங்க. சரிம்மா சரி ஓகே, நான் நைட்டு இங்கே தான் சாப்பாடு வந்துடு சரியா அப்படிம்பாங்க. சரிங்கம்மா நான் கண்டிப்பாக வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அவங்க வீட்டுக்கு கிளம்பிடுவாங்க.
சின்னதாக ஒரு என்ன சொல்கிறது, அணுக்கிட்ட அவங்களுக்கு பேசணும்னு தோணும். பட் எப்படி அவங்க அம்மா இருக்கிறனால பேசணும், என்ன பேசுறதுன்னு தெரியாமல் கண் ஜாடையில் அவங்கக்கிட்ட நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்களும் அதே கண் ஜாடையில் அவங்களுக்கு வந்து பாய் சொல்லுவாங்க. இவங்களும் உடனே அதுக்கப்புறம் அவங்க அம்மா கிட்ட இருந்துட்டு நான் வரேம்மா அப்படிம்பாங்க. உடனே அந்த ஸ்ரீ இருந்துட்டு பாட்டி பாய் அப்படிம்பாங்க. ஏன்டா நீ ஏன் போகிற, நீ இதே கூட? இல்லை இல்லை எனக்கு நான் தான் ஹோம்ஒர்க் பண்ணணும், நான் போய் பண்ணிவிட்டு அம்மா கூட நான் அப்புறம் வரேன் பாட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. சரிடா ஓகே பாய் அப்படிம்பாங்க. உடனே இவங்களும் வந்துட்டு சரிங்கம்மா நான் வரேன்னு சொல்லிட்டு இவங்க கிளம்பிடுவாங்க. கிளம்புனதுக்கப்புறம் அவங்க அம்மா இருந்துட்டு ம் யார் இவங்க ரொம்ப நல்லா இருக்காங்க, ஐ மீன் அந்த அம்மா பையன் அந்த க்யூட்னஸ் சொல்லுவாங்க, ரொம்ப க்யூட்டாக இருக்காங்க அப்படி சொல்லுவாங்க. ஆமாம்மா நான் சொல்லியிருந்தேன்ல வேதா அது இவங்க தான் அப்படி சொல்லுவாங்க. ஓ எனக்கு வரும்போதே புரிஞ்சிச்சு, இருந்தாலும் கேட்டேன், அது என்னடி நீங்கள் ரெண்டு பேர் மட்டும் ஸ்பெஷலாக பேசிக்கிறீங்க அப்படிம்பாங்க. அம்மா ஸ்பெஷலானா என்ன ஸ்பெஷலா அப்படிம்பாங்க. இல்லை எனக்கு மட்டும் போயிட்டு வரேன்னு சொன்னால் உனக்கு மட்டும் கஞ்சாடையில் ஏதோ காமிச்சாலே, அதுக்கு நீ கூட ஏதோ கஞ்சாடையில் காமிச்சே என்னது அப்படிம்பாங்க. அம்மா அந்த மாதிரியெல்லாம் எதுவும் இல்லையே அப்படி சொல்லுவாங்க. இல்லையே நான் ஏதோ பார்த்தேனே அப்படிம்பாங்க. அப்படிலாம் எதுவும் இல்லைம்மா என் ஃப்ரெண்டுமா அப்படி சொல்லுவாங்க. ஓஹோ அவ உன் ஃப்ரெண்டு, ஆமாம்மா. நான் யார் தெரியுமாடி உனக்கு? அம்மா தெரியுதா? அம்மா என்னம்மா? ம் நான் உனக்கு அம்மாடி, ஞாபகம் வச்சுக்கோ, என்கிட்ட இருந்து அவ்வளோ சீக்கிரம் மறைக்க முடியாது. பட் ஃப்ரெண்டுங்கிறீங்க, கொஞ்சம் க்ளோஸாக இருக்கீங்க, எந்த மாதிரி ஃப்ரெண்டுடி அப்படின்னு கேட்பாங்கம்மா. நீ வேற சும்மா இருமா, இந்த மாதிரியெல்லாம் எதுவும் இல்லை அப்படிம்பாங்க. அப்புறம் இங்கே அடித்தா அங்கே வலிக்குதே அதுவும் கூட ஒன்றும் இல்லையா? அம்மா அப்படியெல்லாம் எதுவும் இல்லை. ஏ அப்படி எதுவும் இல்லைன்னா இங்கே அடித்தா ஏன் அங்கே வலிக்குது அப்படிம்பாங்க. அம்மா அவள் என்னோடய ஃப்ரெண்டுமா, அப்புறம் ஃப்ரெண்டுக்கு வலிக்குதுன்னா அவளுக்கு வலிக்காமலா இருக்கும் அப்படிம்பாங்க. ஓ அப்போ நீ என்னோட பொண்ணு, உனக்கு அடிச்சு எனக்கும் வலிக்கணும்ல, நீ நீ அப்பப்போ சிலையாயிடுவேம்மா, அதனால உனக்கு வலிக்காது, அவள் என் விஷயத்தில் அப்படி சிலையெல்லாம் ஆக மாட்டாம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் கொஞ்சம் ஒரு மாதிரி சொல்லுவாங்களா. என்னடி இவ்வளோ நேரம் ஸ்லாங் ஒரு மாதிரி இருந்துச்சு, இப்போ ஒரு மாதிரி இருக்குது, என்ன விஷயம் அப்படிம்பாங்க. ஐயோ அம்மா அப்படியெல்லாம் இல்லை, எனக்கு வேதாவை ரொம்ப பிடிக்கும்மா அப்படி சொல்லுவாங்க. அதுதான் எனக்கு தெரியுமேடி அப்படிம்பாங்க. உனக்கு எப்படி தெரியும்? அதான் இப்போ ஒரு அரை மணி நேரமாகவே தெரிஞ்சிருச்சே உனக்கு அவளை எவ்வளோ பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு. ஆமாம் அவங்க குடும்பம்லாம் எங்கே இருக்காங்க, ஏன் அவங்க ரெண்டு பேர் இருக்காங்க, அவங்க ஹஸ்பண்ட் எங்கன்னு இப்படி கொஷின்ஸ் மேலே கொஷின்ஸ் கொஷின் மேலே கொஷின் கேட்க ஆரம்பிச்சிடுவாங்க. அம்மா வந்ததும் ஆரம்பிக்காதம்மா ப்ளீஸ், எனக்கே அவ்வளோவா டீட்டெயில்ஸ் தெரியாது, அந்த நான் தெரிஞ்சுக்கவும் விரும்பலை அப்படி சொல்லுவாங்க. கரெக்டு தான், தெரிஞ்சுக்கிட்டே என்ன பண்ண போகிற நீ தான் அப்படிம்பாங்க. என்னது? இல்லை நீ தான் எந்த விஷயத்தையும் அவ்வளோ சீக்கிரமாக தெரிஞ்சுக்க விரும்ப மாட்டியே, அப்புறம் என்ன, சரி then okay பார்க்கலாம் அப்படிம்பாங்க. ம் பார்க்கலாமா அப்படின்னு சொல்லுவாங்க. சரி சரி அம்மா ப்ளீஸ் போய் சமைக்கிறியா, எனக்கு வத்த குழம்பு சாப்பிடணும் போல் ஆசையாக இருக்குமா அப்படி சொல்லுவாங்க. சரிடி போகிறேன், துரத்துறதுலே குறியாக இருக்காத, அந்த பையன் ஆனால் க்யூட்டாக இருக்காண்டி, ம் அவளும் அவங்க அம்மா அப்பா கூட இருந்து எவ்வளோ நல்லாயிருக்கும். அவங்க அம்மா அப்பா கூட எல்லாம் இல்லையாடி, அவங்க ஹஸ்பண்டை விட்டுரு, மேபி ஃப்யூச்சரில் என்ன நடந்துச்சோ எனக்கு தெரியல, நானும் தெரிஞ்சுக்கல, பட் உங்கள் அம்மா அப்பா கூட இருக்கலாம்ல. உன் நீ ஒன்று நோட் பண்ணியானோ, அந்த பையன் கூட நான் விளையாடும்போது அண்டு உனக்கு உன் கூட நான் பேசிகிட்டு இருக்கும்போதும் அவங்க அம்மாவை வேதா அவ்வளோ மிஸ் பண்ணுறா, அது உனக்கு தெரியுதா அப்படின்னு சொல்லுவாங்க. என்னம்மா சொல்கிற அப்படின்னு கேட்பாங்க. ஆமாம் நான் அதை நோட் பண்ணேன், அவளோட ஃபேஸில் ஒரு டல்னஸ் தெரிஞ்சிச்சு, because அவள் அவங்க அம்மாவை ரொம்ப மிஸ் பண்ணுறா, அவங்க அம்மாவை அவள் ரொம்ப நேசிச்சிருக்கா போல், பட் எந்த சுச்சுவேஷன்னால அவங்க அம்மா விட்டு இவ தனியாக இருக்கான்னு தெரியல, ஆனால் அவர் அவங்க அம்மாவை ஸ்டில்னோ ரொம்ப மிஸ் பண்ணுறா, அதனால தான் இப்போ கூட சீக்கிரமாக கிளம்பிட்டான்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னம்மா சொல்கிற அப்படிம்பாங்க. சி மேரேஜ்க்கு முன்னாடி ஒரு பொண்ணுக்கு அம்மாவோட வேல்யூ தெரியாமல் இருக்கலாம், பட் ஆஃப்டர் மேரேஜ்க்கு அப்புறம் கண்டிப்பாக ஒரு பொண்ணுக்கு அம்மாவோட வேல்யூ கண்டிப்பாக தெரியும்டி. அம்மா அண்ணா யார், அப்பா அண்ணா யார் அப்படிங்கிறது அப்போ தெரிய வரும், உனக்கும் அப்போ தாண்டி தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அம்மா எனக்கெல்லாம் இப்போவே தெரியுமா, I love you அம்மா, நீ இல்லாமல் நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு தெரியுமா, ஆனால் நீ இல்லாத கஷ்டத்தை எனக்கு வேதா சரி பண்ணிட்டாம்மா அப்படி சொல்லுவாங்க. என்ன அப்படிம்பாங்க. ஆமாம்மா எனக்கு எப்பயாச்சும் உன் கையால் எனக்கு சாப்பிட்ணுன்னு தோணுச்சு, நான் ரொம்ப மிஸ் பண்ணுவேம்மா, எப்போவும் நீ எனக்கு சாப்பாடு ஊட்டி விடுவல்ல, ஸோ நீ எனக்கு ஊட்டி விடல அப்படிங்கும்போது நான் ரொம்ப அதை நினச்சி ஒரு மாதிரி ஃபீல் ஆவேன், இவ அதை ரியலைஸ் பண்ணிட்டு எனக்கு இவ ஊட்டி விடுவாம்மா, ஸோ நீ இல்லாத குறைய அவ எனக்கு அப்பப்போ தீர்த்து விட்டுருக்காம்மா அப்படி சொல்லுவாங்க. ஓ அந்த அளவுக்கு ஆயிடுச்சா அப்படிம்பாங்க. அம்மா அப்படிம்பாங்க. சரிடி எதுவும் கேட்கல, ஆனால் கொஞ்ச நேரம் பேசினா மொத்தமும் சொல்லிடுவேன்னு மட்டும் தெரியுது, because you are my best ஃப்ரெண்டுமா, நீ என்னோடய ஃப்ரெண்டாக இருக்கும்போது நான் எப்படி உன்கிட்ட எல்லாத்தையும் மறைப்பேன் அப்படிம்பாங்க. அப்புறம் ஏன்டி உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே இருக்கிற ரிலேஷன்ஷிப்பை மட்டும் மறைக்கிற அப்படிம்மா. ஜஸ்ட் இன்னும் பெருசாக எதுவும் கன்ஃபார்ம் ஆகலைம்மா, அவன்னா எனக்கு பிடிக்கும், நானா அவளுக்கு பிடிக்கும், அது மட்டும்தான் தெரியும், மற்றபடி எதுவும் தெரியலம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. ம் ஜஸ்ட் அவ கூட ஃப்ரெண்டாக மட்டும் இருக்கணும்னு நினைக்கிறியா இல்லை அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. தெரிலம்மா, ஃப்யூச்சரில் தான் அது டிசைட் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏய் என்னடி ஃப்யூச்சரில் தான் டிசைட் பண்ணணும்னு சொல்கிற? இல்லைம்மா இப்போ வரைக்கும் எனக்கு அவளை பிடிச்சிருக்கு, அவளுக்கும் என்னை பிடிச்சிருக்கு, பட் எங்கேயோ ஒரு சின்ன டிஸ்டர்பன்ஸ் இருக்குல்லம்மா, அவளுக்கு எனக்கு அவள் ஓகே, அதில் எந்த சந்தேகமும் இல்லை, அவளுக்கு நான் ஓகேவான்னு எனக்கு தெரியல இல்லைம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. உன்னை போய் யாராவது வேணான்னு சொல்லுவாங்கடி, நீ என்னோட செல்ல தங்கம்டி, உன்னை போய் யாரும் வேணாம் சொல்ல மாட்டாங்க, கண்டிப்பாக உனக்கு அவளை பிடிக்கும் அப்படிம்பாங்க. அம்மா நான் ஒருத்தியை பிடிக்கும்னு சொல்கிறேன், உனக்கு கோவம் வரலையா அப்படின்னு கேட்பாங்க. இதில் கோவப்படுறதுக்கு என்ன இருக்குது?
ஃப்ரெண்டாக உனக்கு பிடிச்சிருக்கும் போது உனக்கு எனக்கு எதுக்கு கோவம் வரப்போகுது அப்படின்னு சொல்லுவாங்க. ஃப்ரெண்டா? ஆ ஆமாம்மா எனக்கு ஃப்ரெண்டாக ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படி சொல்லுவாங்க. அம்மா எனக்கு ஒரு டவுட்டு அப்படிம்பாங்க. என்னடி டவுட்டு அப்படிம்பாங்க. இல்லை இப்போ வேண்டாம், நான் அது போக போக கேட்குறேன். ஸோ அவள் கூட நான் லைஃப் லாங் ஃப்ரெண்டாக இருக்கிறதுல உனக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை அப்படி தானே அப்படி கேட்பாங்க. இதில் என்ன ப்ராப்ளம், ஒரு பொண்ணும் பொண்ணும் ஃப்ரெண்டாக இருக்கிறதுல என்னடி பிரச்சனை அப்படின்னு கேட்பாங்க. கரெக்டு தான்ல, ஃப்ரெண்டாக இருக்கிறதுல எந்த பிரச்சனையும் இல்லை அம்மா அப்படிம்பாங்க. என்ன சொல்லு? ஒன்றும் இல்லை, சும்மா கூப்பிட்டு பார்த்தேன் அப்படிம்பாங்க. ஏய் என்னடி? அம்மா சீரியஸாம்மா, சும்மா கூப்பிட்டு பார்த்தேம்மா, வேற ஒன்றும் இல்லை. நீ போய் சமத்தா எனக்காக சுண்டக்காய் குழம்பு வச்சு தரியாமா ப்ளீஸ்மா, சாரி வத்த குழம்பு வச்சு தரியாமா ப்ளீஸ்மா அப்படிம்பாங்க. ம் சரி சரி போகிறேன். ம் போகிறதுக்கு முன்னாடி நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லிட்டு போ அப்படிம்பா. க பதில் சொல்லுடி அப்படிம்பாங்க. அப்போ தான் நான் உனக்கு வத்த வத்த குழம்பு வச்சு தருவேன் அப்படிம்பாங்க. ம் கேளுமா, என்ன வேணும், என்ன ஆன்சர் சொல்லுமா. இல்லை இவ்வளோ நாள் ஆச்சே ஏதாவது பையனை சைட் அடிச்சாடி அப்படிம்பாங்க. எது அம்மா நீ வேற சும்மா இருமா அப்படிம்பாங்க. ஏண்டி இப்போ வரைக்கும் ஒரு பையனை கூட நீ சைட் அடிக்கலையா? உன் ஏஜ்லலாம் நான் எத்தனை பசங்களை என்னதுமா அப்படிம்பாங்க. இல்லை சைட் அடித்தேன், நிறைய பசங்களை நான் சைட் அடிச்சிருக்கேன்டி, ஆனால் என் கரகம் உங்கள் அப்பா கிட்ட மாட்டிட்டு முழிக்கிற அப்படிம்பாங்க. அம்மா சி எங்கள் அப்பா is very handsome boy you know அப்படிம்பாங்க. கரெக்ட் தான், உங்கள் அப்பா ஹேண்ட்ஸமாக தான் இருப்பார், என் மேலே ரொம்ப பாசமாக இருப்பார், ஆனால் ஹிட்லரடி உங்கள் அப்பா அப்படிம்பாங்க. ம் மா ஹிட்லராக இருக்கவும் தான் நீ இப்படி இருக்க, இல்லைன்னா உன்னையெல்லாம் வச்சுட்டு சமாளிக்க முடியாதம்மா அப்படி சொல்லுங்க. ஏண்டி அங்கே இருக்க வரைக்கும் அப்பா அம்மா பிள்ளை, இங்கே வந்தது அப்பா புள்ளி ஆயிட்டியா? இல்லைம்மா மேபி அப்பா அப்படி இல்லாமல் இருந்திருந்தா நான் இன்னைக்கு இந்த அளவுக்கு வளர்ந்துருப்பேனா இருந்திருப்பேனான்னு எனக்கு தெரியலம்மா. மேபி அப்பா கிட்ட இருக்கிற அந்த ஸ்ட்ரிக்ட்டும் உன்கிட்ட இருக்கிற அந்த அன்பும் அதனால தான் நான் இப்படி இருக்கணும் என்னவோ. தெளிவாக எனக்கு பிடிச்சதை நான் செய்கிறதுக்கு, எது சரி எது தப்புன்னு என்னால் புரிஞ்சிக்க முடியுது, எது லைஃபுக்கு வேணும் வேணாம் அப்படிங்கிற விஷயமும் என்னால் தெரிஞ்சுக்க முடியுதுமா. ஸோ இதுக்கெல்லாம் காரணம் யாருன்னா அப்பாவும் நீயும் தானம்மா. அவர் அந்த மாதிரி இருக்கிறதுனால லைஃப்பில் எதுக்கு எதெல்லாம் வேணும் எதெல்லாம் வேணான்னு எனக்கு தெரிஞ்சிருக்கு. நீ இப்படி இருக்கிறதுனால அன்புனா எப்படி இருக்கும், ஒருத்தவங்களோட அரவணைப்புனா எப்படி இருக்கும், அம்மா பாசனா என்ன, தனிமைனா என்னன்னு உன்னை பிரிஞ்சு வந்திருக்கும் போது நல்லாவே தெரிஞ்சிச்சுமா. ஸோ இதில் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அப்பா மாதிரி ஒரு அப்பா கண்டிப்பாக வேணும், உன்னை மாதிரி ஒரு க்யூட்டான அம்மாவும் எனக்கு வேணும்மா அப்படி சொல்லுவாங்க. வர வர ரொம்ப பெரிய மனுஷியாக பேசுறியாடி, என்ன விஷயம், இவ்வளோ ஃப்ரீடம் நீ கொடுத்துருக்க, அப்பா அவ்வளோ ஹிட்லராக இருந்தாலும் அவர்கிட்டயும் பெர்மிஷனை வாங்கி என்னை இவ்வளோ தூரம் அமுச்சு வச்சிருக்கேன்னா you are cute தானம்மா அப்படி சொல்லுவாங்க. ம் நல்லா ஐஸ் வைக்கிறேன்னு மட்டும் தெரியுது அப்படிம்பாங்க. ஆனால் இப்படியே இருக்காதுடி, சீக்கிரமாக கமிட் ஆகிற வேலையை பாரு அப்படிம்பாங்க. அதுக்கு தாம்மா நானும் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன், பட் ஒன்றும் வேலைக்கு ஆக மாட்டேங்குது இ அப்படின்னு சொல்லுவாங்க. என்னடி அப்போது சைட் அடிக்கிறியா யாராச்சும் கேட்பாங்க. ஐயய்யா இல்லைம்மா பார்த்துட்ருக்கேன், பெட்டராக பார்த்தா கண்டிப்பாக ஃபஸ்ட்டு உங்ககிட்ட சொல்கிறேம்மா, don't worry அப்படிம்பாங்க. ஆ சொல்லுவியாடி, அது அப்போதைக்கு தாம்மா தெரியும் அப்படிம்பாங்க. ஆ தெரியுதுடி அப்படிம்பாங்க. சரிம்மா போம்மா போம்மா போய் வத்த குழம்பு வைக்கிற வேலையை பாரு, போ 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 போம்மா அப்படின்னு சொல்லுவாங்க அனு. இவங்களும் சரி சரிடி பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு அவங்க அம்மாவும் போயிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு ட்ராவலில் வந்திருப்பாங்க இல்லையா, ஸோ ஃப்ரெஷ் ஆகிட்டு வத்த குழம்பெல்லாம் வச்சு சாப்பிட எல்லா ஃபுட்ஸ் எல்லாமே ரெடி பண்ணி எல்லாத்தையும் ரெடியாக டைனிங் டேபிள் மேலே எல்லாத்தையும் வச்சுடுவாங்க. இவங்களும் அந்த கேப்பில் பார்த்தீங்க அப்படின்னா சின்னதாக ஒரு தூக்கம் போட்டு எந்திரிச்சிடுவாங்க அனு. எந்திரிச்சதுக்கப்புறம் வேதா வருவாங்க. வேதா வந்ததும், ஹே அனு இப்போ தான் எந்திரிக்கிறியா அப்படின்னு சொல்லுவாங்க. ம் ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எந்திரிக்கிற ட்ரை பண்ணுவாங்க. உடனே வேதா வந்துட்டு நான் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கையை பிடிச்சி தூக்கி விட்டுட்டு ரெஸ்ட் ரூம் வரைக்கும் கூட்டிகிட்டு போய் விடுவாங்க. இவங்க அம்மா எல்லாத்தையும் நோட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் நோட் பண்ணாத மாதிரி நோட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. கூட்டிகிட்டு போயிட்டு விட்டுட்டு அவங்களுக்கு வந்துட்டு கையெல்லாம் அலம்பி விட்டு ஃபேஸ் வாஷ் எல்லாம் பண்ணிட்டு உடனே டவலெல்லாம் எடுத்து கொடுத்து மறுபடியும் கை தாங்கெல்லாம் கூட்டிகிட்டு வந்து உட்கார வச்சு அவங்களுக்கு பிளேட் வச்சு ஃபுட்டெல்லாம் பரிமாறுவாங்க. அவங்க அம்மா இருப்பாங்க, ஆனால் எல்லாத்தையுமே வேக வேகமாக எடுத்து வச்சுட்டு அவங்களுக்கு வேணுங்கிறது எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டு இருப்பாங்க. அனு இருந்துட்டு அவங்கள ஒரு மாதிரி பார்த்து அவங்க அம்மா இருக்கிறதே மறந்துடுவாங்க அனு. இவங்கள பார்த்ததும் அந்த கை பிடிச்சி கூட்டிகிட்டு போகிறதுலலாம் கொஞ்சம் மயங்கிடுவாங்க, மதி மயங்கிடுவாங்க. ஓகேவா? ஸோ அவங்க பார்த்தீங்க அப்படின்னா அந்த மயக்கத்தில் அனு ஒரு மாதிரி அன்பாக அன்பான பார்வையில் பார்த்தீங்கன்னா அவங்கள பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்க அம்மாவும் இதெல்லாம் நோட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த குட்டி பையன் கூட அப்பப்போ அவங்க பேசிக்கிட்டு விளையாண்டுக்கிட்டு ஜாலியாக உன் பேர் என்ன, என்ன ஸ்டாண்டர்ட் படிக்கிற எப்படின்னெல்லாம் அவங்க கேட்டுகிட்டு இருப்பாங்க. அவனும் பதில் சொல்லிகிட்டு இருப்பாங்க. ஸோ எல்லாருமே சேர்ந்து அவங்க வச்சு அவங்க அம்மா வச்ச சமையலை சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான்வெஜ்ஜு செஞ்சுருப்பாங்க, வத்த குழம்பு செஞ்சுருப்பாங்க, ரசம் செஞ்சுருப்பாங்க. ஸோ எல்லாமே செஞ்சு செம்மையாக டேஸ்ட் பண்ணி சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அப்போ அனு சொல்லுவா, அம்மா சான்ஸே இல்லைம்மா, எந்த கடையில் யார் கையில் சாப்பிட்டாலும் உன் கையில் சாப்பிட்ற மாதிரி ம்ஹும் வரவே வராது, சீரியஸ்லி சூப்பர்மா, இவ்வளோ நாளாக இந்த சாப்பாடு தாம்மா நான் மிஸ் பண்ணேன், ம் வேறு லெவலுமா, தேங்க்யூம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரசித்து ரசித்து ருசித்து ருசித்து சாப்பிட்டுட்டு இருப்பாங்க அனு. வேதாவும் சாப்பிட்டுட்டு, அம்மா உண்மைதான்மா, சூப்பராக சமைச்சிருக்கீங்க, ரொம்ப நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லுவாங்க வேதாவும். அப்புறம் இருந்துட்டு, ம் பாட்டி ம் தூள் சூப்பர் நல்லா இருக்கு, எனக்கு இன்னும் கொஞ்சம் வைங்க இன்னும் கொஞ்சம் வைங்க அப்படின்னு அவன் சாப்பிடுவான். சாப்பிட்றா எல்லாமே உனக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் பார்த்தீங்க அப்படின்னா அவன் குட்டி பையன் இல்லையா, அப்பப்போ அவங்க அம்மா ஊட்டி விடுவாங்க. அப்போ உடனே இவங்க இருந்துட்டு அனுவோட அம்மா இருந்துட்டு, இல்லைம்மா நீ சாப்பிடு நான் ஊட்டி விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனை டேபிள் மேலே எடுத்து வச்சுட்டு அவன் பிளேட்டில் இருக்கிறதெல்லாம் ஊட்டி விடுவாங்க. ஊட்டி விட்டுக்கிட்டு ஏ அங்கே பாரு, ஏ இங்கே பாரு, சி கொஞ்சம் என்னதான் வளர்ந்தாலும் சாப்பாடு அப்படிங்கும்போது அந்த குட்டி பசங்க வந்து பார்த்தீங்கன்னா விளையாட்டாயிடுவாங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அன்பா ஆசையாக அந்த பையனுக்கு ஊட்டி விடுவாங்க. இதெல்லாம் அவங்க ரெண்டு பேரும் பார்த்துட்டு ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவாங்க. வேதாவுக்கு வந்துட்டு ஜஸ்ட்டு சின்னதாக ஒரு கவலை இருக்கும், பட் இருந்தாலும் அதை காமிச்சிக்காம அவங்க ஹாப்பியாக இருப்பாங்க. அனுக்கு இதுதான் சான்ஸ் அப்படின்ட்டு அவங்க அம்மா தான் ஸ்ரீ கூட விளாண்டுட்டு இருக்காங்க இல்லையா? ஸோ இவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்களோட கைகளோட கையின் வேலைகளை வந்து அவங்க காட்டுவாங்க. அவங்கள சீண்டுறது, நோண்டுறது, கிள்றது, ஸோ இந்த மாதிரியெல்லாம் பண்ணிகிட்ருப்பாங்க. அப்போ உடனே வேதா இருந்துட்டு கொஞ்சம் லைட்டாக அன்பான முறைப்பாக முறைச்சி பார்த்துட்டு இருப்பாங்க. அனு என்ன பண்ணுற அப்படிங்கிற மாதிரி. நான் என்ன பண்ணேன், நான் எதுவும் பண்ணலையே அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அவங்க இருந்துட்டு சாப்பிட போகும்போது நோண்டி விடுறது, கிள்ளி விடுறது, இந்த மாதிரியெல்லாம் பண்ணிகிட்ருப்பாங்க. ப்ளீஸ் அனு அப்படிம்பாங்க. ஓகே ஓகே சரி சரி நான் எதுவும் பண்ணல, நீ சாப்பிடு அப்படிம்பாங்க. அப்புறம் இவங்க பார்த்தீங்கன்னா எல்லோரும் நல்லா திருப்தியாக சாப்பிட்டுட்டு, அம்மா உண்மையிலுமே சூப்பராக இருந்துச்சுமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் அவங்க அம்மா எந்திரிச்சு எடுத்து வைப்பாங்க. அப்போது உடனே வேதா இருந்துட்டு, இல்லைங்கம்மா நீங்கள் உட்காருங்க நான் எடுத்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு டிஷ் வாஷ் அவங்கள அதை க்ளீனெல்லாம் பண்ணிவிட்டு கிச்சன் ரூம் ஒரு வேளை க்ளீன் பண்ணிட்டு எல்லாருமே செட் பண்ணிவிடுவாங்க. அப்போது இவ் எல்லாமே வேதா பண்ணிவிட்டு அவங்க வந்து உட்காந்து சரிம்மா நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது வேதா அவங்க அம்மா இருந்துட்டு, சாரி அனுவோட அம்மா இருந்துட்டு, எங்கே போகிற, உட்கார் கொஞ்ச நேரம் பேசு என் கூட, எனக்கு இங்கே போர் அடிக்குது, இவ கூட என்ன பேசுறதுன்னு வேற தெரில அப்படின்னு சொல்லுவாங்க. அம்மா இன்னைக்கு தாம்மா வந்த, அதுக்குள்ளே என் கூட பேசி உனக்கு போர் அடிச்சிருச்சா அப்படிம்பாங்க. ஏ ஆமாண்டி அப்படின்னு சொல்லுவாங்க. ம் ஐயோ கதை பேசுறதுக்கு உனக்கு ஒரு ஆள் கிடச்சிட்டா போதுமே அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டு நிமிஷம் பேசுறதுக்கு அப்புறம் உடனே அனு வேதா இருந்துட்டு அணுவை பார்த்து, அனு டேப்லெட் போட்டியா அப்படின்னு கேட்பாங்க. மறந்துட்டேன் வேதா அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு நிமிஷம் இரு அப்படின்னு சொல்லிட்டு உடனே போயிட்டு டேப்லெட் எடுத்து வந்து கொடுப்பாங்க. டேப்லெட் போடுவாங்க. இதையும் பார்த்தீங்க அப்படின்னா யூஸ் ப நோட் பண்ணிகிட்டே இருந்துட்டு அவங்க அம்மா கேட்பாங்க, நீ எந்த ஊர், எங்கேருந்து வந்திருக்க, உன் பேரண்ட்ஸ் எங்கே இருக்காங்க, உன்னை உன்னுடைய சிப்ளிங்ஸ் எத்தனை பேர், ஐ மீன் கூட பிறந்தவங்க எத்தனை பேர், இங்கே என்ன பண்ணிகிட்ருக்க, என்னவா இருக்க, இந்த மாதிரிலாம் நார்மலாக கேட்டுட்டு இருப்பாங்க. இவங்களும் பர்சனல் விஷயத்தில் எதுவுமே கேட்க மாட்டாங்க. இந்த மாதிரி நார்மல் கொஷின்ஸ் எல்லாம் கேட்டுகிட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி உங்க ரொம்ப ஜாலியாக இருந்தது, என்ஜாய் பண்ணது, இந்த மாதிரி எல்லா கதையும் பேசிகிட்டே இருந்துட்டு இவங்க வேறு ட்ராவலில் வந்திருக்காங்கல்ல, ஸோ கொஞ்சமாக டயர்ட் ஆகிடும். டயர்ட் ஆனதும் சரி நான் போய் தூங்குறேன் அம்மா, நான் கிளம்புறேம்மா, ஸ்ரீக்கு தூக்கம் வந்துடும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிம்மா நீ கிளம்பு, ஒரு கிளாஸ் பால் குடிச்சிட்டு போ அப்படிம்பாங்க. இல்லைம்மா பரவாயில்ல, அங்கேயும் பால் இருக்குமா, நான் குடிக்கிறேன், நீங்கள் இங்கே குடிச்சிட்டு படுங்க, அணுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சரிங்கம்மா நான் வரேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் பார்த்துக்கோங்க, மார்னிங் நானே சமைச்சிட்டுமா, நீங்கள் சமைக்க வேணாமே அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை இல்லை வேண்டாம்மா, நான் சமைச்சிக்கிறேன், நீ சமைச்சிட்டு நீ கிளம்புமா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது இருந்துட்டு வேதா அம்மா கேட்பாங்க, அம்மா இவனுக்கு two days school leave holidays, உங்களுக்கு ப்ராப்ளம் இல்லைன்னா இவனை இங்கே விட்டுட்டு போகட்டுமா அப்படின்னு கேட்பாங்க. ஷுர் நோ ப்ராப்ளம், விட்டுட்டு போ, என் பேர பையனாட்ட நான் பார்த்துக்கிறேன், எந்த பிரச்சனையும் இல்லை, எனக்கும் டைம் பாஸ் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப தேங்க்ஸ்மா, ஐ ஜாலி ஜாலி, இங்கே டியூட்டியும் இருப்பாங்க, பாட்டி இருப்பாங்க, நான் நல்லா என்ஜாய் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லுவான் ஸ்ரீ. சரி சரி வா நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாருக்கும் குட் நைட் சொல்லிட்டு அனுக்கும் கஞ்சாடையில் குட் நைட் சொல்லிட்டு அவங்க கிளம்பிடுவாங்க.
ஸோ அவங்களும் தூங்க போகிறாங்க, நீங்களும் தூங்க போங்க, நானும் தூங்க போகிறேன். ஸ்டோரி எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். நிறைய பேர் ஸ்டோரி கேட்குறீங்க, பட் ஸ்டில் உங்களோட லைக்ஸும் உங்களோட சப்ஸ்கிரைப்பும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஸோ ப்ளீஸ் லைக்கும் கொடுங்க, சப்ஸ்கிரைப் கொடுங்க. அப்போ தான் எனக்கு இன்னும் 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 கொஞ்சம் ஜாலியாக நல்லா எனர்ஜெட்டியோட என்னால் உங்களுக்கு ஸ்டோரி வந்து எக்ஸ்பிளைன் பண்ண முடியும். ஒரு பூஸ்டப் கொடுத்த மாதிரி எனக்கு ஃபீல் ஆகும். ஸோ ப்ளீஸ் உங்கள் சைட்லேருந்து எனக்கு இந்த ஒரு சப்போர்ட் கொடுங்க ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ். அண்ட் எல்லோரும் ஸ்டோரி கேட்டு நிம்மதியாக தூங்குங்க. எல்லாருக்கும் good night and sweet dreams.